இன்று நம்மை அதிர்ச்சியடைய செய்யும் ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முல்லைத்தீவு போர் நினைவுகளால் சுமந்த ஒரு நிலம். ஆனால் இப்போது அது ஒரு புதிய அச்சக்களமாக மாறியிருக்கிறது. அங்கு தொடர்ந்து நிகழும் மர்மமான மரணங்கள், குறிப்பாக பெண்களை குறிவைத்து நடைபெறும் கொலைகள் மக்களின் மனதில் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மூங்கிலாறு பகுதியில் எண்பத்தி நான்கு வயதான கோபாலன் குண்டுமணி என்ற மூதாட்டி மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தனியாக வசித்துக் கொண்டு சிறிய கைத்தொழில் செய்து வந்ததாகவும் அவருடைய அயலவர்கள் கூறுகிறார்கள். அன்று வழக்கம் போல் வீடு திறந்து வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அருகிலுள்ளவர்கள் அவரை காணவில்லை. அப்போது சந்தேகம் கொண்டு வீட்டுக்குள் சென்றார்கள். அவர்களுக்கு காத்திருந்தது ஒரு பயங்கரமான காட்சி. உயிரற்ற நிலையில் கிடந்த அந்த மூதாட்டியின் உடல். இந்த சம்பவம் சாதாரணமானது இல்லை. ஏனெனில் இதே வீட்டில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இன்னொரு கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போது ஒரு இளம்பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில மீட்கப்பட்டிருந்தார். இன்றோ அதே இடம் மீண்டும் ஒரு கொலையின் மேடையாகி இருக்கிறது. இது ஒரு சாதாரண சம்பவமா அல்லது அந்த வீட்டின் ஒரு சாபமா என்று கேள்விகள் எழும்பி வருகிறது. முல்லைத்தீவு மக்களின் மனதில் இப்போது ஒரு கேள்விதான், யார் அடுத்தவர் என்றது. சில நாட்களுக்கு முன்பு மாங்குளம் பகுதியில் இன்னொரு பெண் வெட்டு காயங்களுடன் உயிரிழந்த நிலையில மீட்கப்பட்டார். பெண்களை குறிவைத்து தொடர்ந்து நடைபெறும் இந்த கொலைகள் மக்கள் பாதுகாப்பின்மையை வெளிப்படுத்துகிறது. போருக்கு பின் அமைதியை நாடிய இந்த நிலம் இப்போது ஒரு தெரியாத பயங்கரத்தின் கைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. போலீசார் இதை ஒரு சாதாரண மரணம் என்று கூற முடியாது. மூதாட்டியின் உடலில் காணப்படும் அடையாளங்கள் தாக்குதல் நடந்திருக்கலாம் என சந்தேகம் எழும்புகிறது. இங்கே சில முக்கிய கேள்விகள் எழுகின்றன. ஏன் ஒரே பகுதியில் பெண்களை குறிவைத்து தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடக்கின்றன? சம்பவ இடம் எதற்காக எப்போதும் அறிமுகமான வீடாக இருக்கிறது? இதற்கு பின்னால் ஒரே நபரா அல்லது ஒரு குழுவா இருக்கிறது என்ற கேள்விதான். விசாரணை அதிகாரிகள் சொல்லும்படி இது ஒரு தனிப்பட்ட காரணம் அல்லது இதுக்கு பின்னால் தொடர்ச்சியான ஒரு குழுக்கள் இருக்கலாம் என்று சந்தேகங்கள் எழுகிறது. எண்பத்தி நான்கு வயதான அந்த மூதாட்டி அவருக்கு இன்னும் சில ஆண்டுகள் வாழ்ந்து தன் பேர குழந்தைகளுடன் சிரித்துக் கொண்டிருக்க வாய்ப்பும் இருந்திருக்கலாம். ஆனால் கொடூரமான ஒரு செயல் அந்த வாழ்க்கையை பறித்து விட்டதென்றே சொல்ல வேண்டும். இன்றைக்கு அந்த ஊரின் மக்கள் வீட்டு கதவுகளை பூட்டிக் கொண்டு பயத்தில் உறங்குகிறார்கள். அன்பான கேட்போரே, இந்த கதை ஒரு பெண்ணின் மரண கதை மட்டுமல்ல, இது ஒரு சமூகத்தின் பாதுகாப்பு குறித்து எழும் கேள்விகளின் கதை. முல்லைத்தீவு மக்கள் கேட்கின்றனர், நாம் பாதுகாப்பாக இருக்கின்றோமா? நாம் எப்போது சாந்தமாக வாழ முடியும் என்ற கேள்விதான். அந்த கேள்விகளுக்கான பதில் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறது.